இந்தியாவுல ஒருபோதும் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்துடவே கூடாது அப்படின்னு இந்த கருத்து எப்பெல்லாம் பேசப்படுதோ அப்பெல்லாம் எதிராக செயல்பட்ட இந்த பாஜக, R S S, Hindutva group இன்னைக்கு ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு சாதகமா வந்து நிக்கிறாங்க? வெளிப்படையா பார்த்தா ஏதோ சாதிவாரி கணக்கெடுப்பு மீது மிகப்பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி காமிச்சுக்குது மோடி அரசு. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு வேற ஒரு திட்டம் இருக்கு. இன்னும் சில மாசத்துல பீகார்ல தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலை மையமாக வச்சு இந்த பாஜக இந்துத்துவா சக்திகள் என்ன கால்குலேஷனை போட்டு வச்சிருக்காங்க? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை டிக்ளேர் பண்றதுக்கும் பீகார் எலெக்ஷனுக்கும் மோடி பிரதமரா தொடர்வதற்கும் என்ன தொடர்பு இருக்கு? இதை எல்லாவற்றையும் தாண்டி உண்மையிலேயே மோடி அரசாங்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த போறாங்களா அப்படின்னா அங்கதான் ஒரு மிக முக்கியமான ட்விஸ்டே இருக்கு. இவங்க ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசுறாங்க, ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னும் சில உள்ளடி திட்டங்களை அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் எதற்காக, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவுல காலங்காலமா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து எப்பெல்லாம் பேச்சுவார்த்தை வருதோ அப்பெல்லாம் முதல் ஆளா வந்து மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பாஜக, R S S, Hindutva சக்திகள். இந்தியாவில் முதல் முதலாக சாதிவாரியாக கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்குது. அதான் வந்து வெளியே வந்த ஒரிஜினல் டேட்டா. நாற்பத்தி ஒண்ணுல ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்குது, அதுக்கான டேட்டா வெளியிடப்படலை. ஆனா அந்த காலகட்டத்திலிருந்தே ஆர் எஸ் எஸ் தத்துவ ஆசிரியர்கள், ஆர் எஸ் எஸ் அமைப்பை துவங்கினவங்களே, நீங்க இந்துக்கள் எல்லாம் பிரிக்கிறீங்க, நீங்க சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பவே பல எதிர்ப்பு கருத்தெல்லாம் பேசியிருக்காங்க. இந்தியாவில் காலங்காலமாக சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா இந்துத்துவ சக்திகள் இருப்பாங்க. ஏன் அவங்களுக்கு நோக்கம் சாதிவாரியா ஏன் கணக்கெடுக்க கூடாது? ஏன் அப்படின்னா ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா சக்திகள் அப்படிங்கிறதே பார்ப்பன பனியா சக்திகள். முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் அமைப்பை துவங்கினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சித்பவன் பிராமின்ஸ் தான். இன்னைக்கு வரைக்கும் ஆர் எஸ் எஸ் தலைமையிலிருந்து, ஆர் எஸ் எஸ் முதல் தலைவர்லேருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் வரைக்கும் மெஜாரிட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மராத்தியில் இருக்கக்கூடிய சித்பவன் பிராமின் தான். இந்த சித்பவன் பிராமின் தான் ஒரு பார்ப்பன பனியா பாலிடிக்ஸை எப்பவுமே வந்து இந்தியாவில் உருவாக்குறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உருவாக்கக்கூடிய இந்த இந்துத்துவா, ஜனசங், அதுக்கு பிறகு வந்து பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கு அதிகாரமும் பனியாக்கள்னு சொல்லக்கூடிய குஜராத் மார்வாடிகளுக்கு பிசினஸும் ஒழுங்கா போய் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வெளிப்படையா என்ன சொல்லலாம் அப்படின்னம்னா, குறிப்பாக மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்தியாவினுடைய எல்லா வணிகமும் மிகப்பெரிய உற்பத்தித்துறை எல்லாமே குஜராத் மார்வாடி வணியாக்களுக்கு கொடுக்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிகாரங்கள் பிரதமர் அலுவலகமாக இருக்கட்டும், பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சகமாக இருக்கட்டும், முக்கியமான கேபினெட் அமைச்சர்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பிராமணர்களுக்கு இவங்க கொடுத்து வைப்பாங்க. மோடி வந்து ஒரு ஓபிசி சமூகமாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய கருத்தியலை வடிவமைக்கிறது பிராமண பனியா கூட்டு தான். இந்த பிராமண பனியா கூட்டு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லிம் வணிகர்களை, குறிப்பாக முஸ்லிம் மக்களை எதிரியா சித்தரிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா மார்வாடிகளுக்கு முஸ்லிம் வணிகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் அவங்க பார்த்தாங்க. நம்மளோட அவங்க நல்லா பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுனால காலம் காலமாக முஸ்லிம் மீதான வெறுப்பை ஏன் குஜராத் மராத்தி ஏரியாவில் அதிகமாக டெவலப் ஆகுது அப்படின்னா அந்த வணிகத்துக்கு போட்டியாக இஸ்லாம் வந்து நல்லா பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரே வந்து பொறாமை தான். இது மட்டும் இல்லாம மதம், கலாச்சாரம், பண்பாடு அப்படிங்கிற பேர்ல ஆர்எஸ்எஸ் அமைப்பு இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர் வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து இந்தியாவில் கடந்த நூறு ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த நூறாண்டு காலத்துல இந்துக்களை எல்லாத்தையும் ஒரே குரூப்பா சேர்த்தணும், அதுக்கு முஸ்லீமை வந்து எதிரியா காமிச்சு ஒரு தேர்தல் லாபத்திற்காக பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காகவே இவங்க ஜனசங்கம் உருவாக்கி பாரதிய ஜனதா உருவாக்கி இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இது எல்லாத்தினுடைய உண்மை என்ன அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த உடனே இவங்க முதல்ல கொண்டு வந்த சட்ட திருத்தம் என்ன? இடபிள்யூஎஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க. உயர் ஜாதியா இருக்கக்கூடியவன், பார்ப்பனனா இருக்கக்கூடியவன், ராஜ்புத்திரர்களா இருக்கக்கூடியவன், உயர் ஜாதிக்காரனுக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்த முதல் அரசியல் கட்சி இவங்க தான். அண்ணல் அம்பேத்கர் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது பாவர்ட்டி ஒழிப்பு ப்ரோக்ராம் கிடையாது. அதாவது பஞ்சம் பட்னி ஒழிக்கிற விஷயம் வந்து ரிசர்வேஷன் கிடையாது. சமூகத்தால வரலாற்று ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான உரிமையை கொடுக்கறதா ரிசர்வேஷன். ஆனா இந்த மோடி அரசாங்கம் வந்து உயர் ஜாதிக்காரன் ஏழையா இருக்கான்னு சொல்லி ரிசர்வேஷனை கொண்டு வராங்க. ஸோ ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க பார்ப்பன பனியா சிந்தனை கொண்ட, பார்ப்பன பனியா அஜெண்டா கொண்ட ஒரு அரசாக இது இருக்குது. இந்த ஆர்எஸ் சித்தாந்தம் இருக்கு. இந்த பார்ப்பன பனியா சித்தாந்தம் கொண்ட இந்த குழு தான் காலங்காலமாக இந்தியாவில் சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு எல்லா காலத்திலும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டே இருந்தாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல மண்டல் கமிஷனுடைய அறிக்கை வெளியே வருது. மண்டல் கமிஷன் அப்படிங்கிறது வந்து ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா இந்தியாவில், இந்த ஓபிசி மக்களுக்கு அரசு உத்தியோகங்கள்ல, அரசாங்கத்துடைய கல்வி நிறுவனங்கள்ல, நாடாளுமன்றத்துல, சட்டமன்றங்கள்ல எவ்வளவு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது குறித்து ஒரு இலக்கு செட் பண்ணுது. இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இறுதியான ஒரு இலக்கை செட் பண்றாங்க. யாரும்? மண்டல் பரிந்துரை. இந்த மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிகள் நடக்கும்போது பல்வேறு கட்சிகள் அதுக்கான குரல்களை எழுப்பும் போது அத்வானி, அது மட்டும் இல்லாம ஆர்எஸ்எஸ், விஹெச்பி, இந்த இந்துத்துவ சக்திகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவங்க பாபர் மசூதி இடிப்பு வேலையை நடத்துறாங்க. அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்தியா முழுக்க ரத யாத்திரை நடத்துறாங்க. ரத யாத்திரை நடத்தி முஸ்லீம்கள் எதிரி, இந்துக்கள் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் பிரச்சாரத்தை பண்ணி அதனூடாக இந்த ஓபிசிக்களுக்கான ரிசர்வேஷனை வந்து காணாமல் ஆக்கிறதுக்கான வேலையை, அதை மறக்கடிக்கிறதுக்கான வேலையை, அதை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கான வேலையை இவங்க செஞ்சாங்க. ஆனா பிற்பாடு வி பி சிங் வந்து பிரதமராக வரும்போது மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை வந்து நடைமுறைப்படுத்துறாரு. ஓபிசிக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட் ரிசர்வேஷன்லாம் கிடைக்குது. ஸோ அப்போ அதுக்கு பிறகு இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குது அப்படின்னா, ஓபிசிக்கள் இல்லாம நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்துத்துவ சித்தாந்தங்களை இந்தியா முழுக்க சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி ஜாதி வாரியாக பிரிச்சு ஒவ்வொரு ஜாதிக்குள்ள இருக்கக்கூடிய குட்டி தலைவர்கள் எல்லாத்தையும் பெரிய ஆளாக்கி அவங்களை இந்துத்துவாக்களை கொண்டு வந்து தான் இன்னைக்கு அவங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சாங்க. ஒரு பக்கம் மார்வாடியினுடைய மூலதனமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்துத்துவா சாதியாக மனிதர்களை வந்து தூண்டிவிட்டு முரண்பாடுகளை பெரிதாக உருவாக்கி சாதி தலைவர்களை வந்து முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி இந்துத்துவா வளருது. எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சின்ன ஜாதிக்குள்ள கூட போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளை வந்து தேர்வு செஞ்சு இவர் முக்கியமான ஆளுன்னு சொல்லி அவரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ண வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வேலை அவங்க தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். இதுல உச்சபட்சமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலித் தலைவர்களையே இந்துத்துவா சக்திகள் தன்னுடைய வயப்படுத்திட்டாங்க. தமிழ்நாட்டில் விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனை மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் இந்துத்துவா சக்திகள்னால தொடவே முடியல. மற்ற வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலித் தலைவர்களை கூட ஏதாவது ஒரு வகையில இந்துத்துவா வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. அப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்தம் என்ன என்னவா இருக்கு அப்படின்னா, பார்ப்பன மேலாதிக்கத்தை எப்பவுமே கையில வச்சுக்கிட்டு ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களை தனக்கு ஒரு ஒரு சண்டை போடுறதுக்கான ஒரு அணியா மட்டுமே அவங்க வந்து திரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதனுடைய மிகப்பெரிய பிரேக்கிங் பாயிண்ட் மண்டல் கமிஷனுக்கு பிறகு வருது. ஓபிசி சமூகம் வந்து தனக்கான ரிசர்வேஷனை வந்து தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கு. இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னா, கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாகவே குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஓபிசிக்கள் எவ்வளவு மக்கள் இருக்காங்க, எஸ்சி எஸ்டி மக்கள் எவ்வளவு இருக்காங்க, இந்த கணக்கெடுப்பை நடத்திட்டு இந்த மக்கள் இந்திய மக்கள் தொகையில் எவ்வளவு இருக்காங்களோ அதுக்கு ஏத்த பிரதிநிதித்துவத்தை பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில், கல்வி நிறுவனங்களில் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வேக வேகமா வளர்ந்துகிட்டே வந்துச்சு. இதுல உச்சபட்சமான விஷயம் என்ன, ரெண்டாயிரத்தி பத்துல இது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம் நடக்குது. அன்னைக்கு வந்து லா மினிஸ்டரா இருந்த வீரப்ப மொய்லி என்ன பண்றாரு அப்படின்னா, பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம் எழுதுறாரு. பிஎம்ஓ ஆபீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய சென்செக்ஸ் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி நாம வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், ஏன்னா அதுக்கான புறச்சூழல் ரொம்ப அதிகமா இருக்கு, அழுத்தங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இவங்க சென்சஸ் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து அது முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதுக்கான வேலைகளை துவங்காம கைவிடுறாங்க. அதுக்கு பிறகு மிகப்பெரிய விவாதங்கள் ஏற்படுது. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு கூட இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து எந்த விதமான முன்னெடுப்புமே எடுக்காம அதை விட்டுறாங்க. ஆனா அதை நேரடியா செய்யாம இன்னொரு வேலையை அவங்க செய்யறாங்க. அதுதான் முக்கியமான வேலை. ரெண்டாயிரத்தி பத்துல separate socio economic caste census அப்படின்னு ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி பணத்தை செலவு பண்ணி இந்த சென்செக்ஸை யார் எடுக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த டேட்டாஸ் வந்து வெளியிடப்படுது. யாரால் அப்படின்னா Ministry of Rural Development and Urban Development ஆல வெளியிடப்படுது. அப்படி வெளியிடப்படும் போது கூட சாதி குறித்தான தகவல்கள் மட்டும் வெளியிடப்படாம மற்ற தகவல்கள் மட்டும் வெளியிடுறாங்க. யாருன்னா இதே மோடி அரசாங்கம் தான். அப்பவும் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதி வாரியாக ஏற்கனவே எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து ஒரு மாதிரியா எடுத்திருக்கீங்க, அது எல்லாத்தையும் வெளியிடுங்க, அந்த மாடல் நீங்க வெளியிடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. இவங்க தொடர்ச்சியா அவங்க வெளியே இடல. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன நடக்குதுன்னா, இந்தியாவினுடைய ஓபிசி கமிஷன், அதாவது பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, பல்வேறுபட்ட காரணங்களுக்காக நீங்க வந்து ஓபிசி சமூகம் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. இப்ப இந்த சூழ்நிலையில இந்தியாவினுடைய பொலிட்டிக்கல் சினாரியோவே மாறுது. காங்கிரஸ் என்ன பண்றாங்க, குறிப்பாக ராகுல் காந்தி என்ன பண்றாரு அப்படின்னா, போற இடம் எல்லாமே இந்தியா முழுக்க கேஸ்ட் சென்செக்ஸ் நடத்தப்படணும். ஓபிசி மக்கள் எவ்வளவு இருக்காங்க, எஸ்சி எஸ்டி மக்கள் எவ்வளவு இருக்காங்க, இந்த மக்கள் எவ்வளவு இருக்காங்களோ அதன் அடிப்படையில ரிசர்வேஷனே மாற்றி அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ராகுல் காந்தி மட்டும்தான் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய தலைவராக பேசிக்கிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசாங்கம் பேசுறாங்க, இது மட்டும் இல்லாம பாமக பேசுனாங்க, பல கட்சிகள் பேசுனாங்க. ஆனா பேன் இண்டியால ராகுல் காந்தி திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருந்தாரு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகு இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு ஐம்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து ஹோல்டு பண்ணியிருக்கு. அந்த ஹோல்டை உடைக்கணும் அப்படிங்கிறாங்க. அது என்ன ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு குறிப்பாக தொண்ணூத்தி ரெண்டுல மண்டல் கமிஷன் வந்து நடைமுறைக்கு வருது. மண்டல் கமிஷன்ங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஓபிசிக்களுக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மண்டல் ஆணையம் பரிந்துரைக்குது. அதை வி பி சிங் நடைமுறைப்படுத்துறாரு. இந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ரிசர்வேஷன் அப்படிங்கிற லிமிட்டு ஐம்பது பர்சன்டேஜ் தாண்டி போகக்கூடாது. நீங்க ஐம்பது பர்சன்டேஜுக்குள்ளதான் நீங்க ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் கொடுக்கணும். இது எல்லாமே ஐம்பது பர்சன்டேஜுக்குள்ள நீங்க சுருக்கிக்கணும், ஐம்பது பர்சன்டேஜை தாண்டி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கினூடாக ஒரு தீர்ப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொடுக்குறாங்க. ஒரு காங்கிரீட்டான ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு கேட்டு போட்டு மூடிடுறாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிற நீங்க ஸ்கிராப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா பல மாநிலங்களில் ஐம்பது பர்சன்டேஜை தாண்டி போகணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டிமாண்டா இருந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறுபத்தொன்பது சதவீதம் ரிசர்வேஷன் இருக்கு. அது நமக்கு காலங்காலமாக நீதி கட்சி காலத்திலிருந்து நமக்கு ரிசர்வேஷன் உருவாக்கப்பட்டு அந்த ரிசர்வேஷன் வந்து அறுபத்தொன்பது பர்சன்டேஜா மாற்றி கான்ஸ்டியூஷனுடைய ஸ்பெஷல் ரைட்ஸ்ல நாம மட்டும்தான் இந்தியாவிலேயே வந்து அதை பாதுகாத்துட்டு வர்றோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம் வந்து தொடர்ச்சியாக அரசியல் களத்திலேயா இருக்கட்டும், இல்ல பள்ளிக்கூட களத்திலேயா இருக்கட்டும், இல்ல வந்து கல்வித்துறையிலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய ரிசர்வேஷன் சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜா இருக்கிறது தான். இது ஒரு மாடலாக இந்தியா முழுக்க இருக்கு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அது பீகாரா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், இங்க எல்லாமே வந்து ஓபிசி தலைவர்கள் வந்து ரைட்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் சொல்லி எல்லாமே பெரிய வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அந்த ஐம்பது சதவீத ரிசர்வேஷனை தொண்ணூத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றம் பிளாக் பண்ணி வச்சிருக்கு இல்லையா, அதை வந்து அறுபத்தஞ்சாக எழுபதாக மாத்தணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிமாண்டா இருக்கு. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் சொல்லிட்டாங்க. முழுக்க முழுக்க எந்தெந்த ஜாதி எவ்வளவு நம்பர்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ தொடர்ச்சியாக காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் அது மட்டும் இல்லாம அந்தந்த வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய ஓபிசி தலைவர்கள் லாலு பிரசாத் யாதவ் மாதிரி, முலாயம் சிங் யாதவ் மாதிரி, நிதிஷ் மாதிரி ஆட்கள் வந்து தொடர்ச்சியாக ரிசர்வேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது காலங்காலமாக பேசப்பட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பீகார்ல ரிசர்வேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சென்செக்ஸை பீகார் அரசே கண்டக்ட் பண்ணுது. நிதிஷ்குமாரே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தனியா ஒரு ஐநூறு கோடி பணத்தை ஒதுக்கி சென்செக்ஸை வந்து அவர் நடத்துறாரு. சென்செக்ஸ் நடத்தி அதன் அடிப்படையில் ஐம்பது பர்சன்டேஜா இருக்கிற ரிசர்வேஷன் அறுபத்தஞ்சாக அவர் மாத்துறாரு. அவர் ஏன் அறுபத்தஞ்சா மாத்துறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ட்விஸ்டா இருக்கு. ஏன் அப்படின்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பேக்வர்ட் சமூகம், பிசி சமூகம் மொத்தம் இருபத்தி ஏழு சதவீதம். அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஆறு சதவீதம் இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி மூணு சதவீதம் வந்து அங்க ஓபிசி சமூகம் இருக்கிறாங்க. இது இல்லாம எஸ்சி எஸ்டி சமூகம் மொத்தமாக பீகார்ல வந்து எஸ்சி சமூகம் பத்தொன்பது புள்ளி ஏழு பர்சன்டேஜ், எஸ்டி வந்து ஒன்று புள்ளி ஏழு. அப்போ ஆல்மோஸ்ட் பீகார்ல எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உயர் ஜாதி அல்லாதவங்க, பிராமணர் அல்லாதவர்கள். ஸோ அப்போ இந்த உயர் ஜாதி அல்லாத ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம் வந்து எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும்போது ரிசர்வேஷனை ஏன் நீங்க ஐம்பது பர்சன்டேஜ்ல வச்சிருக்கீங்க? அந்த பேரியரை வந்து உடைச்சி இதை நீங்க அறுபத்தஞ்சு எழுபது எண்பது வரைக்கும் கூட கொண்டு வரணும் அப்படிங்கிற டிமாண்ட் தொடர்ச்சியாக பீகார்ல இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் நிதிஷ்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வழக்கு போட்டு அதை எம் அறுபத்தஞ்சா மாத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணும்போது பாட்னா ஹைகோர்ட்டு அவர் போட்ட அந்த சட்டங்களையோ சட்ட திருத்தங்களையோ வந்து அவங்க காலி பண்றாங்க. இதை நடைமுறைப்படுத்த முடியாதுங்கிறாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா இவங்க எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பையே வந்து அங்கீகரிக்க மாட்டேங்குது நீதிமன்றம். ஏன்னா மாநில அரசாங்கம் செய்ய முடியாது, மாநில அரசாங்கம் செய்யற டேட்டாவை எடுத்துக்க முடியாது. சென்செக்ஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் முழுக்க முழுக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் இருக்கு, சென்சஸ் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் இருக்கு. ஸோ அவங்க தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் தான் இதை செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. இதனால மத்திய அரசாங்கத்தை நோக்கி தொடர்ந்து டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க நடத்துங்க நடத்துங்கன்னு ராகுல் காந்தி வெளிப்படையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கட்சி அறிக்கையாவே கொடுத்தாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், ரெண்டாவது ஐம்பது சதவீத ரிசர்வேஷனை ஸ்கிராப் பண்ணிட்டு அதை அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறார். இது அவர் ஏன் சொல்றாரு அப்படின்னா அவருக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருச்சு. இந்த இந்துத்துவ சக்திகள் அப்படிங்கிறதே பார்ப்பன பனியா சக்திகள் தான். பல இடத்துல ராகுல் வெளிப்படையா பேசுறாரு. டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு ஒரு நூறு ஐஏஎஸ் அதிகாரிகள், அவங்க குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, அதுல தொண்ணூறு தொண்ணூத்தி ஏழு பேர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு யாரை சொல்றாருன்னா பிராமணர்களை தான் சொல்றாரு. உயர் ஜாதி ராஜபுத்திரர்கள் சொல்றாரு. முழுக்க முழுக்க பிராமணர்கள் தான். இப்ப இவங்க உட்கார்ந்துகிட்டு ஒட்டுமொத்தமாக இந்தியாவை கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு ராகுல் வெளிப்படையா பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம பட்ஜெட் போன பட்ஜெட் வரும்போது ராகுல் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த பட்ஜெட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு அதாவது தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்கான பட்ஜெட்டா இல்லை அப்படிங்கிறார். அதாவது இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களுக்கான பட்ஜெட்டா இது இல்லை, ஏன்னா இந்த பட்ஜெட் பெரும்பான்மை மக்களால் தயாரிக்கப்படவும் இல்லை அப்படிங்கிறார். அப்போ இந்த பட்ஜெட்டை உருவாக்குறதும் பிராமணர்கள் தான். இந்த பட்ஜெட்டினுடைய மிகப்பெரிய லாபமும் உயர் சாதிக்காரங்களுக்கு மட்டுமே இருக்கு, ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு இல்லை அப்படிங்கிறத ராகுல் வெளிப்படையா சொல்றாரு. அப்ப இந்த ராகுலுடைய உரையாடல் அவருடைய தேர்தல் எதிரொலிக்குது. தேர்தல் அவர் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, நாங்க வந்துட்டோம்னா ரிசர்வேஷன் ஐம்பது பர்சன்டேஜ் லிமிட் பண்ணி வச்சிருக்கு, அதை உடச்சு தூக்கி எறிஞ்சிட்டு எவ்வளவு மக்கள் ஓபிசி இருக்காங்களோ எஸ்சி எஸ்டி இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரிசர்வேஷனை மாற்றி அமைக்கணும்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு. இதை செய்யணும்னு சொல்றாரு. இது என் வாழ்நாளில் லட்சியம்ங்கிறார். தேர்தல் லட்சியம் கிடையாது, வாழ்நாளில் லட்சியம்னு ராகுல் போற இடமெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாரு. இதனுடைய ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இப்ப நடக்கக்கூடிய பீகார் எலெக்ஷன்ல வந்திருக்கு. இன்னும் நாலு மாசத்துல பீகார்ல தேர்தல் வரப்போகுது. இந்த பீகார் தேர்தலில் பாஜக ஜெயிக்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு சதவீதமான ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஓபிசி மக்களோட ஓட்டை எப்படியாவது கைப்பற்றி ஆகணும்.
ஏன்னா அங்கே வந்து பீகாரில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக பிஜேடி இருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் கட்சி இருக்கு. லாலு பிரசாத் யாதவ் ஒரு அவர் ஒரு சமூக யாதவ சமூகத்தை சார்ந்தவர். கிட்டத்தட்ட ஒரு ஓபிசி சமூகத்தில் பதினாலு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஒரு பேக்கேஜ் ஓட்டு வந்து அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ்குமாரும் அந்த பேக்வர்ட் கிளாஸ் சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து குருமி சமூகத்தை சார்ந்தவர். அவர் அவங்களோட சமூகம் அப்படிங்கிறது two point eight seven percentage தான் ஓட்டு. ஸோ அப்போ அந்த பேக்வர்டு சமூகத்திலேயே யாதவ், குர்மி, பனியா, குஷ்வாகா இந்த சமூகங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க. இப்போ இந்த சமூகம் மொத்தமாக பேக்வர்ட் சமூகமாக இருக்கு. இப்போ இந்த சமூகத்தில் குறிப்பாக நிதிஷ்குமாருக்கு பீகார்ல எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் தொகையான மக்கள், முப்பத்தாறு பர்சன்டேஜ் மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு அவருக்கு. ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்டில் முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அப்போ பீகாரினுடைய அரசியலை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல பேக்வர்ட் சமூகமும் எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் சமூகமும் தான் இருக்கு. ஒரு பக்கம் நிதிஷ்குமாரும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லாலு பிரசாத் யாதவ் தான் இருக்காங்க. அப்போ இவங்க தான் பீகார்ல ஆட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற சூழல் இருக்கு. நிதிஷ் உதவி இல்லாம பாஜக அங்க காலூன்ற முடியாது. எப்படி தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாம பாஜகனால இங்க இருக்க முடியாதோ, அதனாலதான் அவங்க அதிமுகவை அழிச்சு ஒழிச்சு அதை உடைச்சு சுக்குநூறாக்கி அந்த கட்சி மேலே ஏறி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி எப்படியாவது நிதிஷ்குமார் தலைமையில ஏறி உட்காந்துடணும் அப்படின்னு பீகார் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் தலையில ஏறி உட்கார்ந்து நிதிஷ்குமாரோட செல்வாக்கு மொத்தத்தையும் பாஜக செல்வாக்கா மாத்தினா தான் மோடி பிரதமரா இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு மோடி அப்படிங்கிறவர் பிரதமரா இருக்கிறதுக்கு காரணமே நிதிஷ்குமாருடைய ஆதரவால தான். இங்க கீழே சவுத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவால தான் அவர் பிரதமராகவே இருக்கிறார். அப்போ பீகார்ல நிதிஷ் சீஃப் மினிஸ்டரா இருந்தா மட்டும்தான் அவர் நமக்கு ஆதரவு கொடுப்பாரு. அவரே பீகார்ல தோத்து போயிட்டார் அப்படின்னா அவர் நமக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார். ஏன்னா லாலு பிரசாத் யாதவுக்கு ஒரு மெஜாரிட்டி கிடைக்கும். அவர் சப்போர்ட் பண்ணி இவரை வந்து சிஎம் ஆக்குனார்னா நமக்கு மொத்தமா போண்டி ஆயிரும், நம்ம பிரதமர் பதவியிலே இருக்க முடியாது. பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துடும். எந்த சட்டத்தையும் பாராளுமன்றத்தில் கொண்டு வர முடியாது. பிரதமராக இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணுதான் அப்படிங்கிற வந்து கான்சியஸ்க்காகவே நிதிஷ்குமாரை ஜெயிக்க வைக்கணும், பீகார்ல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், லல்லு பிரசாத்தினுடைய செல்வாக்கை ஒன்று இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறேன் அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அப்போ தேர்தல் லாபத்திற்காக முழுக்க முழுக்க தேர்தல் லாபத்திற்கு மட்டுமே ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்து மேலாம் எந்த அக்கறையும் கிடையாது. இவ்வளவு தூரம் வாய்கிலேயே பேசுறாங்கல்ல, நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்னு, ரிசர்வேஷனை ஸ்கிராப் பண்ணணுங்கிற வார்த்தை ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? எதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அதை முதல்ல சொல்லுங்க. ஐம்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்கு, அது எங்களுக்கு பத்தலை, அதை அறுபத்தஞ்சு எழுபதாக இல்லை எண்பதாக கூட மாத்துங்க அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய கோரிக்கை. அது குறித்து வாயே திறக்காத மோடி சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் நடத்துறேன் அப்படின்னு சொல்றது முழு பொய் இது. ரெண்டாவது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக பட்ஜெட்ல எவ்வளவு பணம் ஒதுக்குனீங்க? திட்டக்குழுகிட்ட என்ன ஐடியா இருக்கு? ஃபினான்ஸ் கமிஷன்ட்ட என்ன ஐடியா இருக்கு? இந்த டேட்டாஸை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கிற திட்டம் வச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லை. பிளைண்டா தேர்தல் நாலு மாசத்துல வரப்போகுது, நாங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்கி பீகார்ல ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதனூடாக தன்னுடைய பிரதமர் பதவியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மோடி இந்த திட்டத்தை போட்டு செய்கிறாரு. இவங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னா தேர்தல் வெற்றி மட்டும்தான். ஒருபோதும் இவங்க ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்துக்காக செயல்பட மாட்டாங்க. அது குறித்து அவங்கள்ட்ட எந்த வேலை திட்டமுமே இல்லை. ஐம்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை ஸ்கிராப் பண்றதுக்கு எந்த வார்த்தையுமே அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க இந்த இந்துத்துவ சக்திகள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பார்ப்பன சமூகத்தால் கட்டி அமைக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டில் உள்ள ஒரே ஒரு கட்சி இது, சித்தாந்தம் இது. அதனால அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்தினுடைய ஆதரவை பெறுவதற்கான வேலைகளை செய்வாங்களே தவிர ஒருபோதும் அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம் முன்னேறுவதற்கான எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இதில் டைரக்டராக இருக்கக்கூடியவங்க, வைஸ் சான்சலராக இருக்கக்கூடியவங்கள எவ்வளோ பேர் ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகம்? டேட்டாஸை எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இன்னும் வெளிப்படையான ஒரு விஷயம், இன்னைக்கு ஐஐ ஒன்றும் இல்லை, சென்னையில் மெட்ராஸ் ஐஐடி இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸில் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க, எல்லாம் உயர் ஜாதி. அது எப்படி நடக்குது? ரிசர்வேஷன் இருந்தும் எப்படி நடக்குது? இதே தான் I I T, I I M, Indian Institute of Science, அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ஸ், சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே. அப்போ ஒரு குறிப்பிட்ட உயர்ஜாதி குழுவினுடைய ஆதிக்கத்தில் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கல்வி நிறுவனங்களே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாராளுமன்றத்தில் பாஜக எம்பிக்கள்ல மெஜாரிட்டி கிடைச்சி ஒரு ஆதிக்க சக்தியாக இருந்தவங்க உயர் ஜாதிக்காரங்க தான். பல்வேறு கான்ட்ரவர்சி வந்துச்சு. இவ்வளோ ஓபிசி சமூகம் இருக்கு, இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பாஜகவுக்கு, ஆனால் ஏன் ஓபிசியிலிருந்து வந்து எம்பிக்களே இல்லை அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. மினிஸ்ட்ரியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்ப்பனர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க தேர்தலே நிக்கலினால முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. சிம்பிளான விஷயம், நிர்மலா சீதாராமன் யாரு? பிராமண சமூகத்திலேருந்து வந்திருக்காங்க. தேர்தலில் நின்னாங்களா? யாராவது அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? கட்சி மேடைகளில் பேசினாங்களா? போஸ்டர் ஒட்டினாங்களா? எதுவுமே இல்லை. ஆனால் கடந்த பத்து வருஷமா மினிஸ்டராகவே இருக்காங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க, காமர்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறாங்க, எல்லா பெரிய பதவிகளையும் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. யார்? ஜெய்சங்கர், இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அவர் ஒரு பிராமண சமூகத்திலிருந்து வந்தவர். அவருக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அவர் மினிஸ்டராக இருக்கார். எதன் அடிப்படையில் அவர் மினிஸ்டர் ஆகிறாரு? அவருடைய கேஸ்ட் பேஸ்டு தான். அப்போ இவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி சமூகத்தை சார்ந்ததுனால மட்டுமே எல்லா வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிசி நாங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுத்து நாங்கள் ரிசர்வேஷன் லிஃப்ட் பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம்னு பொய் மட்டும்தான் சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இது தேர்தலுக்காக சொல்லப்படக்கூடிய பொய் அப்படிங்கிறது அம்பலமாயிருக்கு.